மேடையில் என் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற கடவுள் இளையராஜா ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகள், தலைவர் செல்வமணி சாருக்கும், தீனா சாருக்கும், நாசர் சாருக்கும், வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து முதல் முதல்ல சொல்லும் போது உண்மையிலே இவ்வளோ உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அந்த வகையில் மகேந்திரா சிட்டி ஹெட்டுக்கும் துரைராஜ் சாருக்கும் நான் உண்மையிலே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அது எங்கேயாவது ஒரு இடத்துல பாசிட்டிவாக தொடங்கணுன்றது தான் ஒரு எங்கள் எல்லாருக்கும் ஒரு உணர்வு. அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் இப்படி ஒரு தொடக்க விழா வந்து உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுறோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக நாங்கள் இளையராஜா சார் 75, அதாவது அவருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை. இது ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக இருக்க போது இது ஆக்சுவலாக எப்பயோ பண்ண வேண்டியது. கரெக்டாக எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. நாங்கள் பண்ணணுன்றது எங்களுக்கு கிடைச்ச அந்த பாக்கியம். எங்கள் சார்பாக வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி பிப்ரவரி 2, பிப்ரவரி 3 YMCA நந்தனத்தில். இது வெறும் ட்ரெய்லர். நீங்கள் அங்கிட்டு வந்து பார்க்கும்போது it is going to be one of the best tributes to the living god இசைஞானி இளையராஜா சார். திருப்பதிக்கு போய் வெங்கடேஸ்வர சாமி பக்கத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்கார வச்சாலே நம்மளுக்கு வந்து அப்படி சிலிருக்கும். எனக்கு வந்து கிடைச்ச பாக்கியம் இந்த கடவுள் பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேலே உட்கார வச்சது எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்கு. ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து இன்பம், துன்பம், துக்கம், சந்தோஷம் எல்லாத்துலேயும் வந்து கூடவே டிராவல் ஆகிறது நம்ம உறவினர்கள், நம்ம பெற்றோர்கள் அப்படிதான் இருக்கும். ஆனா என் வாழ்க்கையில கூடவே டிராவல் ஆனது இளையராஜா சாரோட இசை, இளையராஜா சார் தான். நல்லது கெட்டது ஒரு விஷயத்துல இருந்து மீண்டு வெளில வருது. இன்ஃபேக்ட் இப்போ கூட வந்து பூட்டு போட்டு அதுக்கு சாவி திறக்கும் போது கூட வண்டியில ஏறும்போது தென்றல் வந்து தீரும் போது தான் பாட்டு கேட்டேன். அதுதான் வந்து நம்மளை வந்து நம்ம மைண்டும் சரி, நம்ம பாடியும் சரி, நம்ம எல்லா வகையிலையும் வந்து காம் பண்றது மியூசிக் தான். அந்த வகையில இளையராஜா சார் பத்தி அதிகமா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எங்கிட்டயாவது வெளிநாடு போகும்போது பொதுவா நீங்க பாலிவுட்டா அப்படின்னு கேட்கும் போது, இல்லை நான் கோலிவுட் ஆக்டர், கோலிவுட் ஆக்டர்னா யாருன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் இளையராஜா சார் அப்படின்னு சொல்லும் போது ஓகே, அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம், அவங்களுக்கு அதுதான் ஒரு அடையாளமா அவர் இருக்காரு. Not just Kollywood, for entire Indian film industry. So அன்னைக்கு பிப்ரவரி 2, 3 வந்து ஒட்டுமொத்த இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட ட்ரிபியூட்டா இருக்க போகுது ராஜா சாருக்கு. ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு. இந்த வாய்ப்பு மூலியமா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு கண்டிப்பா எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாசர் சார், பெப்சி தலைவர், எங்கள் தலைவர் செல்வமணி சார், தீனா சார், எல்லாரும் வந்து கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக கோலாகலமாக நடத்தி வைப்பாங்கன்ற சந்தோஷமும் நம்பிக்கையும் இருக்கு. இது வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பிறவி, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சாதனை கண்டிப்பாக நம்ம சாவர வரைக்கும் பார்க்க முடியாது, இனிமேல் வரவும் முடியாது, இனிமேல் பிறக்கவும் முடியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு சாதனையாளர் நீங்கள் பார்க்கறது வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. 1000 படங்களுக்கு மேலே, எத்தனையோ ஆயிரம் பாடல்களுக்கு மேலே இசையமைச்ச இந்த மேதாவி வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக, வெறும் இசை சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் மட்டும் இல்லை, சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் மட்டும் இல்லை, மனிதர்களா இருக்கிற உலகத்துல அத்தனை மனிதர்களுக்கு ஊக்கப்படுத்துற அளவுக்கு இவரோட இசை இளையராஜா சார் வந்து இருந்தது வந்து இருக்கிறது வந்து இருக்க போறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Don't miss it. Feb 2nd, 3rd, YMCA Nandanam. நீங்க எல்லோரும் வரணும். All the very best, and once again thanks to media and thanks to the police department and thanks to everyone for coordinating and doing such a lovely event. Thank you.